காதார் குழையாட பைம்புன்கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீதப் புனலாடி சிற்றம்பலம்பாடி வேதப் பொருள்பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். அன்பர்களே, மார்கழி திங்களில் நாம் எல்லாம் நீராடி நீருமாடி இறைவனை போற்றுகின்ற விடியற்காலை பொழுதிலே இறைவனுடைய திருவருளுக்கு பாத்திரமாகின்ற புண்ணிய காலம் இந்த மார்கழி மாதம் புண்ணிய காலமாகும். இந்த மாதத்தில் தேவர்களெல்லாம் புவனியில் வந்து அவர்கள் இறை வழிபாடு ஆற்றுகின்றார்கள். நாமும் அவர்களோடு சேர்ந்து அந்த திருக்கோயில் வழிபாட்டினை செய்ய இருக்கின்றோம். அதற்கு முன்பாக நீராடுகின்றோம். நீராடுகின்ற பெண்கள் எல்லாம் இறைவனுடைய புகழை பாடிக்கொண்டே நீராடுகிறார்கள். என்னவெல்லாம் அவர்கள் நீராடுகின்ற போது உடம்பிலே இருக்கின்ற அத்தனை அணிகலங்களோடு நீராடுகிறார்கள். அப்போதுதான் அந்த உடம்பிலே அணிந்திருக்கின்ற அந்த பைம்பொன் அவற்றினுடைய நீர் உடலிலே படுகின்ற போது அதற்கு இன்னும் பவர், அதற்குரிய சக்திகள் கிடைக்கும் என்பதனால் அந்த காலங்களிலே நகைகளோடு தான் நீராடுவார்கள். இப்போது நகைகளை கழட்டி வைத்துவிட்டு நீராடுகிறார்கள். உடம்பிலே சொல்வார்கள், பொட்டு தங்கமாவது உடம்பில் இருக்க வேண்டும் என்று. அப்படி அந்த நீராடுகின்ற போது பெண்கள் எல்லாம் அணிகலங்களோடு நீராடி கொண்டிருந்திருக்கிறார்கள். காதார் குழையாட பைம்பொன்கலனாட, காதிலே இருக்கின்ற தோடுகள் எல்லாம் அசைந்து கொண்டிருக்கிறது. அசையவும், பைம்பொன்கலனாட உடம்பிலே அணிந்திருக்கின்ற நகைகளெல்லாம் அசையவும், கோதை குழலாட தலையிலே இருக்கின்ற கூந்தல்கள் எல்லாம் அசைந்து அந்த குழல்களாட, அந்த குழலின் மீது வண்டுகள் எல்லாம் மொய்த்து கொண்டிருந்த அவைகளாட, சீதப்புணலாடி இந்த திருவாபரணங்களோடு அவர்கள் நீரிலே முழுகிறார்கள். ஏதோ சீத புனலாடி குளிர்ச்சி பொருந்தி அந்த புனலிலே நீராடி கொண்டிருக்கிறார்கள். எப்படி திருச்சிற்றம்பலத்தை பற்றி சிந்தித்தவாறே நீராடுகிறார். சிற்றம்பலம்பாடி தில்லையிலே வீற்றிருக்கின்ற அந்த இறைவனுடைய திருவடியை நினைந்து, அந்த வேதத்தினுடைய பொருளாக விளங்குகின்ற அந்த இறைவனை நினைந்து அதை பாடிக்கொண்டு, அப்பொருள் ஆமா பாடி அந்த வேதத்தினுடைய பொருளை பற்றி சிந்திப்பதை பற்றியும் பாடிக்கொண்டு, சோதி திறம்பாடி ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த இறைவனுடைய சோதி வடிவமாக இருக்கின்ற இறைவனை பற்றி அவனுடைய திறத்தை பற்றி பாடிக்கொண்டும், அந்தம் ஆப்பாடி அவன் ஆதியும் அந்தமும் இல்லா என்கின்ற அந்த தன்மையை பற்றி பாடிக்கொண்டு நீராடுகிறார்கள். அந்த இறைவன் எப்படி இருக்கிறான் என்று சொன்னால், பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி, இறைவன் ஆன்மாக்களை எடுத்து பேதித்து என்றால் எல்லோருக்கும் ஒரே தன்மையிலே அருள முடியாது. அவரவர்களுக்கு வினைக்கேற்றவாறு தான் செய்ய முடியும். அதனால் தான் அதை பேதித்தல் என்று சொன்னார். ஒரு காலைக்கு ஒரு கால் அறிவு வேறாக செய்தல் வேண்டும். வளர்த்து என்றதினால் இது ஆக்கமாய வேறுபாட்டை முன்னர் மறைப்பு சக்தியாயும் பின்னர் விளக்கர் சக்தியாயும் நின்று அறிவை வளர்த்தலின் வளர்த்தெடுத்த பெய்வலை என்று சொன்னார். ஆயினால் மறைத்தல் அதற்கு இயல்பாகாது விளங்குதலே இயல்பாகலின் விளக்கத் தொடக்கம் நிலையே சத்தினிபாதமாக அமைகிறது. இந்த சத்தினிபாதம் என்பது மந்தரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் என்ற நான்கு வகைப்பட்டும் இந்த ஒவ்வொன்றும் நான்கு நான்கு வகைப்பட்டும் விளங்குகிறது. ஆயினால் இந்த பேதித்தல் என்பது ஒரே சமமாக பாதிக்க முடியாமல் அவையவைகளுக்கு தக்கவாறு வினைகளுக்கு ஏற்ப இருப்பதினால் எல்லோருக்கும் ஒரே தரத்திலே கொடுக்க முடியாது. ஏன்னா சிறு குழந்தைக்கு ஒரு தகுதியாக கொடுக்க வேண்டும் உணவு கொடுத்தால், பெரியவர்களுக்கு ஒரு தகுதியாக கொடுக்க வேண்டும் உணவு வகை எடுத்துக்கொண்டாலுமே. இப்படி தான் எல்லா வகையிலேயும் இறைவன் அந்தந்த ஆன்மாக்களினுடைய வினைக்கு ஏற்றவாறு அவர்களை பேதித்து பேதம் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். பேதம் இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? எல்லா விரல்களும் ஒன்றாகவே இருக்க முடியாது. ஒன்று நீண்டும் ஒன்று குறுகியும் ஒன்று வீங்கியும் தான் இருக்க முடியும். அப்படி இருந்தால்தான் செயல்படுத்த முடியும். அதனால் உயர்வு தாழ்ச்சிகள் என்பது நம்முடைய மனதளவிலே கூட இல்லை. இருந்தாலும் கூட இறைவன் அந்த பேதத்தின் மூலமாகத்தான் ஆன்மாக்களுக்கு உய்தல் கொடுக்க வேண்டி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் அந்த அம்மை அருட்சக்தி சத்தினிபாதமாக மறைப்பாற்றல் சக்தி இருக்கிறது, திரோதான சக்தி. அந்த திரோதான சக்தியாக இறைவன் இருந்து முன்பு அது மறைமுகமாக இருக்கிறது, மீண்டும் அது நமக்கு நல்ல வகையில் அருட்சக்தியாக மாறக்கூடியதாக அமைதலை பற்றி சத்தினிபாதம் என்று அதை காட்டுகிறார்கள். அந்த பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் அந்த இறைவனுடைய அருட்சக்தியை பற்றி நினைந்து பாதத்திறம்பாடி அந்த திருவடிகளை நினைந்து பாடு ஆடு ஏல் ஓர் எம்பாவாய் நாம் எல்லாம் அந்த பெண்கள் எல்லாம் நீராடுகின்றார்கள் இறைவனுடைய திருவடியை நினைந்து கொண்டு என்று இங்கே காட்டுகின்றார். நாமும் அந்த இறைவனுடைய திருவடியை நினைந்து போற்றி நீராடுவோமாக.